ஆதாம் ஏவாளின் கதை. ஆண்டவர் பூமியிலிருந்து சிறிது களிமண்ணை எடுத்து அதில் மனிதனின் வடிவத்தை உருவாக்கினார். பிறகு அதில் தனது சுவாசத்தை செலுத்தினார். அந்த மனிதனின் கண்கள் திறந்தது. அவன் உயிர் பெற்றான்.
நான் இவனை ஆதாம் என்று அழைப்பேன்.
அவன் வாழ்வதற்கு ஆண்டவர் ஒரு அழகான தோட்டத்தை உருவாக்கினார். அது ஏதேன் தோட்டம் என்று அழைக்கப்பட்டது. அதில் அற்புதமான விஷயங்கள் இருந்தது. அழகான மலர்கள் எங்கும் பூத்தது. பறவைகள் மரத்தில் கானம் பாடியது. சிறிய ஓடைகளும் பாய்ந்தது. மிருகங்கள் அதில் உலாவத் தொடங்கியது. ஆண்டவர் மனிதனை அவரின் சிந்தனையிலேயே உருவாக்கினார். அவருக்கு உதவி செய்யவும் உலகத்தை பார்த்துக் கொள்ளவும் அவனை உருவாக்கினார். அனைத்து மிருகங்களுக்கும் பெயர் சூட்ட ஆண்டவர் அவைகளை ஆதாமிடத்தில் வரச் செய்தார். இருப்பினும் ஆண்டவர் ஆதாமிற்காக வருத்தப்பட்டார்.
இந்த மிருகங்கள் எதுவும் அவனை உண்மையில் விரும்பவில்லை. அவனுக்கு அவன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளவும், அவன் மீது அக்கறை காட்டவும், அவன் அக்கறை காட்டவும் அவனுக்கு ஒரு துணை தேவை.
அன்று இரவு ஆண்டவர் ஆதாமின் விலா எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். ஆதாம் அடுத்த நாள் கண் விழித்தபோது அவன் மனைவியை கண்டான். ஏவாள் அவனுக்கு அருகிலேயே உறங்கிக் கொண்டிருந்தாள். ஆதாம் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அவன் அவள் கைகளைத் தொட்டதும் அவள் கண் விழித்தாள். அவனை பார்த்து அவள் சிரித்தாள்.
இப்பொழுது உங்களின் இந்த புது வீட்டை நல்லபடியாக கவனித்துக் கொள்ள வேண்டியது உன் கடமை.
ஆண்டவர் அவர்களை ஆசிர்வதித்தார்.
இவை அனைத்தும் உங்களுக்கே சொந்தம். நீங்கள் விரும்புவதை அனுபவிக்கலாம். ஆனால் தோட்டத்திற்கு நடுவில் இருக்கும் விருட்சத்தை மட்டும் தொடக்கூடாது. அது நல்லதையும் கெட்டதையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அதன் பழத்தை நீங்கள் புசித்தீர்களானால் இறந்து போவீர்கள்.
நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கீழ்ப்படிவோம்.
நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கீழ்ப்படிவோம். அந்த விருட்சத்தின் பழத்தை உண்டவுடன் ஆதாமும் ஏவாளும் உடனே இறந்து விடுவார்கள் என்று ஆண்டவர் கூறவில்லை. அவரின் ஆத்மா அவர்களுடன் இல்லாமல் காலத்தினால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று கூறினார். ஒரு நாள் ஏவாள் இரவு உணவிற்காக பழங்களை சேகரித்துக் கொண்டிருந்த போது ஒரு வினோதமான குரல் அவளின் பின்னால் ஒலித்தது.
இங்கிருக்கும் அனைத்து மரங்களின் பழத்தையும் நீ ருசிக்கலாம் என்று ஆண்டவர் கூறியுள்ளார் அல்லவா?
ஏவாள் திரும்பி பார்த்தபொழுது ஒரு சர்ப்பம் பேசிக் கொண்டிருந்தது. ஆமாம், நாங்கள் எந்த பழத்தை வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கும் விருட்சத்தின் பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாதென்றார்.
ஓ, என்ன பேசுகிறாய்? நீ நினைப்பது மிகவும் தவறு.
இவ்வளவு ருசியான பழம் உனக்கு எந்த கெடுதலும் செய்ய வாய்ப்பே இல்லை. ஆண்டவரின் எண்ணமே நல்லதையும் கெட்டதையும் புரிந்து கொள்ளும் ஞானத்தைத் தரும் இந்த மரத்தின் பழத்தை நீ உண்டால் நீயும் அவரைப் போலவே ஆகிவிடுவாய் என்று அவருக்கு பயம். இதனால் உனக்கு சரியான முடிவு எடுக்கும் திறன் வந்துவிடும். எது சரி எது தவறு என்று உனக்கே புரியும்.
ஏவாள் அந்த பழத்தை பார்த்து அது எவ்வளவு ருசியாக இருக்கும் என்று நினைத்தாள். ஆண்டவரைப் போல புத்திசாலித்தனமும் பலமும் இருந்தால் எப்படி இருக்கும்? முயற்சி செய்யலாமே. அவள் சர்பத்தின் பொய்யை நம்பி அந்த பழத்தை புசித்தாள். அவள் வயிற்றில் ஒரு வினோதமான உணர்வு ஏற்பட்டது. அவளுக்கு என்ன பிரச்சனை என்று புரியாமல் மிகவும் குழப்பமடைந்தாள். ஆ ஆ எனக்கு வயிறு மிகவும் வலிக்கிறது. ஏதோ வினோதமான ஒன்று எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆ. ஆண்டவருக்கு கீழ்ப்படியாததை நினைத்து அவள் மிகவும் குற்ற உணர்ச்சி அடைகிறாள். அவள் தவறு செய்தாள் என்பதை நிச்சயம் புரிந்து கொண்டாள். அவள் சில பழங்களை சேகரித்துக் கொண்டு உடனே ஆதாமிடத்தில் ஓடினாள். ஆதாம், இந்த பழத்தை சாப்பிட்டு பாருங்கள், நன்றாக இருக்கும். அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டுவிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு ஆதாம் ஏவாளிடத்தில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அவர்கள் சந்தோஷமின்றி ஆண்டவரிடத்தில் அச்சம் கொண்டார்கள். ஆதாமும் ஏவாளும் ஆண்டவர் அவர்களை கூப்பிடுவதைக் கேட்டார்கள்.
நாம் ஒளிந்து கொள்வோம்.
ஆமாம், ஆண்டவரிடத்திலிருந்து நாம் ஒளிந்து கொள்ளலாம். எதையும் யோசிக்காமல் அவர்கள் ஒரு புதருக்குள் ஒளிந்து கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை கண்டுபிடித்தார்.
ஆதாம், நல்லதையும் கெட்டதையும் புரிந்து கொள்ளும் ஞானத்தை கொடுக்கும் விருட்சத்தின் பழத்தை புசித்தீர்களா? அதை நீங்கள் தொடக்கூடாது என்று நான் எச்சரித்திருந்தேனே.
ஆனால் ஏவாள்தான் காரணம், நான் அல்ல.
அது அது ஆதாம்தான் அந்த பழத்தை உண்டார், எனக்கும் கொடுத்தார். அவர்களின் பாவத்திற்கு ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டினார்கள். ஆதாமும் ஏவாளும் அவரிடத்தில் கீழ்ப்படியாததால் ஆண்டவர் வருத்தமடைந்தார்.
நீங்கள் எனக்கு கீழ்ப்படியாததால் இனிமேல் ஏதேன் தோட்டத்திற்குள் நீங்கள் பிரவேசிக்கக் கூடாது. இந்த நொடியிலிருந்து இந்த தோட்டத்தின் மண்ணைக் கூட நீங்கள் தொடக்கூடாது. ஆடைகளை நெய்தும் உணவுகளை பயிரிட்டும் உண்ண வேண்டும். எதுவும் சுலபமாக கிடைக்காது. குழந்தை பெறுவது கூட. பிறகு ஒரு நாள் நீங்கள் இறந்து போவீர்கள்.